Ambedkar Academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான ஐம்பது லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காற்று ராசிகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற மிதுனம், துலாம், கும்பம். காற்று ராசினா காத்துல பறக்கிற மாதிரி
எல்லாமே ஆக்சுவலாக இதில் வந்திருக்குது எல்லாமே ஸ்வாட்ஸ். ஸ்வாட்ஸ்ன்றது வந்து விவிஐபி இவங்களுடைய ஒரு கனெக்ஷன், இவங்களுடைய ஒரு சஜஷன், ஐடியாலஜி இதெல்லாம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த வருடம். அவங்களுடைய ப்ரொஃபஷனில் எப்படி ஸ்டாண்ட் பண்ணுறது, ஆர் அவங்களுடைய இவங்களுக்கு ஏறுமுகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பண ரீதியான விஷயங்கள். இப்போ ஏதாவது நான் பொருள் வாங்கணும்னு இருக்கேன், ஆடம்பர பொருட்கள் வாங்கணும்னு இருக்கேன். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு மூணு மாதம் நல்ல ஒரு வருமானம் வரும், நல்ல ப்ராஃபிட் வரும். அகைன் ஒரு ரெண்டு மாதம் அப்படியே அமைதியாக படுக்க போட்டுரும். ஆனால் இவங்களுக்கு இந்த வருடம் அப்படி இருக்காது. அவங்களுக்கு இவங்களுடைய ஒரு துணை வேணும். இவங்களுடைய ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு ஒரு அங்கீகாரமும் ஏதோ ஒரு விஷயத்த வந்து சாதிச்சுக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இவங்களை வேணான்னு விட்டுட்டு போனவங்க கூட திரும்பி வந்து இவங்களோட சிரிச்ச முகத்தோடு இருந்தாங்கன்னா இன்னும் அவங்களுடைய முகம் வந்து தேஜஸ் ஆகும். அண்ட் தேவையில்லாத மற்ற பிரச்சனைகளை தவிர்த்திடலாம், மற்றவங்களுடைய அந்த ஆப்போசிஷன்ஸையும் தவிர்த்திடலாம். இந்த ஒரு தெரப்பியை ரெமடி மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறது.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகிற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்ம எல்லாருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஜோதிட ரீதியா நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத டேரோ ரீடிங் மூலமாக நமக்கு சொல்வதற்காக tarot reader spiritual healer Sara ma'am நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காற்று ராசிகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற மிதுனம், துலாம், கும்பம் இவங்களுக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் இந்த வருஷம் தாம் தூம்னு நடக்க போகுது மேம்?
ஸோ காற்று ராசிகள் இவங்களுக்கான கார்ட்ஸ்.
காற்று ராசினா காத்துல பறக்கிற மாதிரி
எல்லாமே ஆக்சுவலாக இதில் வந்திருக்குது எல்லாமே ஸ்வாட்ஸ். ஸ்வாட்ஸ்ன்றது வந்து காற்று ராசியை குறிக்கிறது தான். ஸோ அது என்ன ராசியோ அதுக்கானதே வந்துருச்சு. அப்போது தாம் தூம்னு நீங்கள் கேட்டீங்க, அப்போ அதுக்கு ரிலேட்டடாக எல்லாமே அந்த கார்ட்ஸ் வந்து எல்லாமே காற்று சார்ந்தது தான். ஸோ அப்போ பார்க்கும்போது இந்த வருடம் அவங்களுக்கான வருடம் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. உறுதியாக அதை எடுத்துக்கலாம். நிறைய வாய்ப்புகள் வரும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த வாய்ப்புகள் வரும். இந்த டெலிகம்யூனிகேஷனில் இருக்கிறவங்க, இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் இந்த வருடம் அப்படின்றது. ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த படிப்படியான முன்னேற்றம் அதை அவங்களால வந்து பார்க்க முடியும் இந்த ஆண்டில். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு அடி ஏறுனா பத்து அடி சறுக்குதுன்னு இருந்த நிலை மாறி ஒரு அடிக்கு ரெண்டு அடி ஏறுற மாதிரி இருக்கே, அந்த அளவுக்கு அவங்களோட டெவலப்மெண்ட் வந்து இருக்கும். ஸோ அவங்களுடைய அந்த ஐக்யூ நாலேஜ் ஆனது ரொம்ப அலாதியாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு சில பேருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய மனிதர்கள், விஐபி, விவிஐபி இவங்களுடைய ஒரு கனெக்ஷன், இவங்களுடைய ஒரு சஜஷன், ஐடியாலஜி இதெல்லாம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த வருடம். அவங்களுடைய ப்ரொஃபஷனில் எப்படி ஸ்டாண்ட் பண்ணுறது, ஆர் அவங்களுடைய லைஃப்பில் எப்படி வந்து அவங்க ஷைன் பண்ணுறது, இதற்கான ஒரு சஜஷன்லாம் வந்து கிடைக்கக்கூடிய வருடமாக இருக்கும். ஸோ மோர் ஓவர் வந்து இது எனக்கான வருடம், அப்போ இந்த வருடத்தை நான் யூட்டிலைஸ் பண்ணிப்பேன், இது எனக்கான ஒரு அரியணை, இந்த அரியணையில் நான் உட்காருவேன், இந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் அவங்க இருப்பாங்க. ஸோ அதுவே ஆக்சுவலாக அந்த மைண்ட் செட்டே ஒரு பிளெஸ்ஸிங் தான் அவங்களுக்கு. அந்த மைண்ட் செட் வந்து எத்தனை பேருக்கு கிடைக்கும்? ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு மைண்ட் செட் இருந்தாலே எதை வேணால் சாதிக்கலாம். ஸோ அதுதான் அவங்களுக்கு பிளெஸ்ஸிங்காக கிடைக்கும்.
மேம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த காற்று ராசிகளுக்கு ஏறுமுகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா அது என்னென்ன?
ஸோ காற்று ராசிகள் இவங்களுக்கு ஏறுமுகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பண ரீதியான விஷயங்கள். இப்போ ஏதாவது நான் பொருள் வாங்கணும்னு இருக்கேன், ஆடம்பர பொருட்கள் வாங்கணும்னு இருக்கேன், ஒரு நிலம் வாங்கணும்னு இருக்கேன், லக்ஸுரிஸாக ஒரு வீடு கட்டணும்னு இருக்கேன். ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏறுமுகமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த கார்டை பார்த்தாலே தெரியும், முன்னோக்கி ஓடிக்கிட்டு இருக்காரு, அதுதான்.
முன்னோக்கி ஓடுறாங்க.
ஸோ இதுதான் ஏறுமுகம்ன்றது கான்செப்டே, அதுதான். முன்னோக்கி மூவ் ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் போயிட்டே இருக்கணும். அப்போ இந்த மாதிரியான பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் தான் அவங்களுக்கு ரொம்ப ஏறுமுகமாக இருக்க போது முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு விஷயமா. அதாவது உட்காரவே மாட்டாங்க, அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு மூணு மாதம் நல்ல ஒரு வருமானம் வரும், நல்ல ப்ராஃபிட் வரும். அகைன் ஒரு ரெண்டு மாதம் அப்படியே அமைதியாக படுக்க போட்டுரும். ஆனால் இவங்களுக்கு இந்த வருடம் அப்படி இருக்காது, அடுத்து என்ன அடுத்து என்னன்னு தான் அந்த ஓட்டம் போயிட்டே இருக்கும்.
மேம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த காற்று ராசிகளுக்கு வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு மேம்?
ஸோ காற்று ராசிகள் இவங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னா, இதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு நம்ம ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனால் நம்மளுக்கு அது கிடைக்கவே மாட்டேது, அதற்கான ஒரு பொருளாதார சூழ்நிலையே இல்லையே. செய்யணும்னு போகும்போது தான் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஏதாவது ஒரு பண விரயம் ஆகுது, ட்ரை ஆகுது, என்னதான் பண்ணுறது, நம்ம நினச்சதை வாங்க முடியாதா, நம்ம நினச்சதை அடைய முடியாதா, நம்மளுக்கு ஏற்ற வருமானம் கிடைக்காதா, ப்ராஃபிட் இருக்காதா, இந்த மாதிரியான ஒரு கவலையில் போயிருக்கும். ஆனால் இந்த வருடம் எப்படி இருக்கும்னா, எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியலையே அப்படி இருக்கும். ஸோ நாலா பக்கமும் அவங்களுக்கு வந்து இன்கம் வரும், அந்த சோர்சஸ் வந்து உருவாகும். அண்ட் வந்து ஒரு பொருளை வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதில் ஒரு நாலு ஆப்ஷன் வந்து நிற்கும். இது இதெல்லாம் நீ வாங்கலாமே, இதெல்லாம் நல்லா இருக்கே, எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக கூட வாங்கலாமே, இந்த மாதிரி. ஸோ அப்போது அந்த மாதிரியான ஒரு ஸ்டேபிளான ஒரு பேஸே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பேஸாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபினான்ஷியல் ரீதியாக அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போகிறாங்க இந்த வருடம். இதனால் வந்து ஒன்று வாங்கக்கூடிய இடத்துல போய் பத்து சூஸ் பண்ணுறது, ஏன்னா அந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் பேக்கப் அவங்களுக்கு வந்து உருவாக போகுது. இது கேட்கும் போது வந்து எல்லாரும் பொதுவாக சொல்கிறது, எல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனால் எனக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது, இதெல்லாம் எனக்கு எங்கே நடக்க போகுது, இந்த மாதிரியான ஒரு விஷயத்த கேட்பாங்க. அது ஏன் நடக்கலை அப்படின்னா, நமக்கெல்லாம் இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற ஒரு மண் அந்த எண்ணம் நமக்குள்ளே வந்துருச்சுன்னா அது கண்டிப்பாக நடக்காது. முதல்ல நம்பிக்கை நம்ம மேலே வைக்கணும். ஓ, இவங்க இதை சொல்லியிருக்காங்களா இந்த மாதிரி நடக்கும்னு, அப்போ ஓகே, அப்போ நடக்கும்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். இந்த ப்ராசஸ் பண்ணாதான் அது நடக்கும்.
கேட்க நல்லா இருக்குது, இதெல்லாம் எங்கே நடக்க போகுதுனாலே அங்கே வந்து அது இவங்களே ஒரு பிளாக் போட்டுறாங்க. ஆனால் இவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுனால ஸோ அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது நல்லது.
மேம், இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த காற்று ராசிகளினுடைய உடல் நலம், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்?
ஸோ காற்று ராசிகள் இவங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கும். ஒரு நாள் இருக்கக்கூடிய உடல்நிலை இன்னொரு நாள் இருக்காது. நிறைய பேர் வந்து நிறைய பேருன்றதை விட இங்கே பார்க்குறவங்க எல்லாரும் ஜிம்முன்றதை விட எக்ஸசைஸ் ஸோ எக்ஸசைஸ் செய்கிறது, யோகா செய்கிறது, இந்த மாதிரியான ஹெல்த் ஹேபிட்ஸை வந்து டெவலப் பண்ணிக்கிறது நல்லது. நல்ல வந்து ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது, நல்ல உடம்பை வந்து உடல்நிலையை கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய ஃபிசிக்கை வந்து சரியாக இருக்கிறது. ஸோ டயட் அந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் பண்ணால் நல்லதாக இருக்கும். இதெல்லாம் நான் பண்ணலை அப்படின்ற போது ஒரு நாள் இருக்கிற உடம்பு இன்னொரு நாள் இருக்காது. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கும். ஸோ அப்போ இதை கவனிக்கிறதா இல்லை உடம்பை கவனிக்கிறதா இந்த மாதிரியான ஒரு சூழல். ஏன்னா இந்த வருடம் ஏகப்பட்ட பொறுப்புகள் அவங்களுக்கு வரக்கூடிய ஒரு வருடம், நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய வருடம். அப்போ அதுக்கு முதல்ல சுவரை வந்து சரியாக வச்சுக்கணும். அப்போ தான் சித்திரம் வரைய முடியும். ஸோ இவங்களோட ஹெல்த் வந்து கண்டிப்பாக ஹெல்த் பெனிஃபிட்ஸை வந்து எடுக்க ஆரம்பிச்சிடணும். ஹெல்த் டயட்டை வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஏதாவது எக்ஸசைஸ் இல்லை டெய்லி வாக்கிங், ஜாகிங் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டால் மேஜராக எதுவும் வராமல் தவிர்த்துடலாம்.
மேம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த காற்று ராசிக்காரர்கள் அவங்களுடைய காதல், கல்யாணம், சொந்த பந்தம், உறவினர், நண்பர்கள் இவங்க கிட்ட எந்தெந்த விஷயங்கள்லாம் கவனமா இருக்கணும்? முதல்ல இந்த காதல், கல்யாணம், நட்பு சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு இந்த வருடம் சாதகமா இருக்கா?
ஸோ காற்று ராசிகள் ஆக்சுவலாக இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா இவங்க வேணா வேணான்னு விலகி போனாலும் அந்த உறவினர்களும் சரி, காதல், நட்பு இல்லை திருமணம் சார்ந்த விஷயங்களும் அவங்க அவங்க பார்ட்னர்ஸ் வந்து இவங்களை தேடி வருவாங்க. நான் வேணான்னு என் ரூட்டை பார்த்து போயிட்டுருக்கேன் அப்படின்னு இவங்க போவாங்க. ஆனால் அவங்க இவங்க அவங்களுக்கு இவங்களுடைய ஒரு துணை வேணும். இவங்களுடைய ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு ஒரு அங்கீகாரமும் ஏதோ ஒரு விஷயத்த வந்து சாதிச்சுக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இவங்களை வேணான்னு விட்டுட்டு போனவங்க கூட திரும்பி வந்து இவங்களோட ஜாயின் பண்ணுறதுக்கு முன் வருவாங்க. ஸோ அப்படி தான் இருக்குமே தவிர்த்து இவங்க தேடி போகிற மாதிரி இருக்க போகிறதில்ல. அதுக்கு வந்து அப்போ மெயின் இவங்களுடைய அந்த அங்கீகாரம், இவங்களுடைய அந்த சக்ஸஸ், அதுதான் எல்லாரையும் இவங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகுது.
மேம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த காற்று ராசிகளினுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் மேம்?
ஸோ காற்று ராசிகள் இவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எந்த விஷயத்துல இருந்தாலும் அதில் அவங்க தான் கிங்கு. சினிமேட்டிக்காகவே கொஞ்சம் போகலாம். ஏன்னா கமல்ஹாசன் சார் சொல்லியிருக்காரு, அவங்க அம்மா வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு டாய்லெட் க்ளீன் பண்ணுற வேலையாக இருந்தாலும் அதில் நீ தான் ஃபஸ்ட்டு இருக்கணும் அப்படின்றது. அது வந்து முகம் சுளிக்கக்கூடிய விஷயம்லாம் இல்லை. ஆக்சுவலாக அது ஒரு குட் இம்ப்ரெஷன், அது ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம். எந்த துறையில் எதில் இருந்தாலும் நம்ம அதில் வந்து கிங்காக இருக்கணும் அப்படி நம்ம அந்த உத்வேகம் நமக்குள்ளே வரணும். அது வந்தால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ அந்த ஒரு விஷயம் இவங்களால பண்ண முடியும் இந்த வருடம். எந்த துறையில இருந்தாலும், எந்த ஒரு வீட்டு வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், சமையல் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இவங்க தான் பெஸ்ட், இவங்களை தாண்டி நான் வேறு யாரும் வைக்க மாட்டேன் அப்படி வந்து அவங்களுடைய துறையில் ஷைன் பண்ண போகிறாங்க. இதனால் ஆல்ரெடி நிறைய வேலை வாய்ப்புகளை இழந்திருப்பாங்க, பிஸ்னஸை லாஸ் பண்ணியிருப்பாங்க, நிறைய வாய்ப்புகள் இவங்களை விட்டு போயிருக்கும். இதனால் நிறைய மன உளைச்சல்ல இருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லக்கூடிய வகையில் இவங்களுடைய அந்த திறமையை வெளிக்காட்டக்கூடிய, அங்கீகரிக்கக்கூடிய வகையில் இவங்களுடைய தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள் இருக்க போகுது.
மேம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த காற்று ராசிகள் செய்ய வேண்டிய வாழ்வியல் பரிகாரம்னா அது என்னது மேம்?
ஸோ ரெண்டு பரிகாரம் நான் வந்து சொல்கிறேன். ஒரு பரிகாரம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இன்னொரு பரிகாரம் வந்து கொஞ்சம் ஜோவிஷாக இருக்கும், ஒரு நகைச்சுவையாக இருக்கும், ஆனால் உண்மையாக அது நல்ல பரிகாரம். ஓகே, ஃபஸ்ட்டு ஒன்று பார்க்கலாம். அது வந்து இவங்களுடைய பிடிச்ச இஷ்ட தெய்வம், எந்த தெய்வமானாலும் இருக்கட்டும், முருகராக இருக்கட்டும், லக்ஷ்மியாக இருக்கட்டும், சிவன், பெருமாள், விநாயகர், எந்த தெய்வமாக வேணா இருக்கட்டும், அவங்களுடைய படமோ அவங்களுடைய சிலையோ வீட்டில் இருக்கும். இவங்க வந்து இவங்களுக்கு எப்பப்பெல்லாம் என்னென்ன விஷ் இருக்கோ, ஆசைகள் இருக்கோ, அதை ஒரு பிளெயின் பேப்பரில் வந்து எழுதிக்கணும். எழுதி நல்லா ஃபோல்ட் பண்ணி, அதாவது ஒரு ஒரு ஆசையாக எழுதி ஃபோல்ட் பண்ணி அந்த படத்துக்கு பின்னாடி வச்சிடணும். ஸோ அந்த ஆசை நிறைவேறும் போது அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போயிட்டு குளத்துலையோ, கோவில் குளத்துலையோ, இல்லை கடல்லையோ ஓடுற அந்த ஆறு, ஏரி, குளம் அந்த மாதிரி நல்ல நன்னீரோடைகளில் அதை வந்து விட்டுறணும். அது ஆசை நிறைவேறினதுக்கப்புறம். ஸோ இதை வந்து ரெகுலராக கண்டினியூவாக இந்த வருடம் அந்த பேட்டர்னை மெயின்டைன் பண்ணும்போது நிறைய ஆசைகள் அவங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். நடக்க, அதாவது சின்ன சின்ன ஆசையெல்லாம் உடனே நடக்கும், பெரிய ஆசையெல்லாம் அதற்கான ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு உருவாகி இருக்கும். அதை அவங்க கண்கூட பார்ப்பாங்க. ஸோ இது ஒன்று. அந்த இன்னொரு காமெடியான விஷயம் என்னென்னா, இந்த வசூல் ராஜா படத்தில் பிரகாஷ் சார், பிரகாஷ் ராஜ் சார் வந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பார் பார்த்தீங்களா? கோவம் வந்தால் கூட சிரிச்சுக்கிட்டே இருப்பார். ஸோ அது ஃபன்னியாக இருந்தாலும் ஆக்சுவலாக அது ஒரு தெரப்பி. அது வந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீஃப் பண்ணக்கூடியது. ஸோ அதை தான் இவங்க பண்ணணும். ஆக்சுவலாக எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். யார் மேலேயாவது கோவம் வருதா, யார் மேலேயாவது பகை உணர்வு வருதா, இல்லை வேணும்னே ட்ரிகர் பண்ணுறாங்களா, ஏதாவது ஒன்று நடக்குதா, அந்த டைமில் சிரிச்சுக்கிட்டே போகிறது நல்லது. இவங்க வந்து எந்த நேரத்துலையும் அவங்க எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது அவங்களுடைய கோபத்தையோ அவங்களுடைய அந்த வெஞ்சன்ஸ், வெறுப்பு எதையுமே. சிரிச்சுக்கிட்டே சிரிச்ச முகத்தோடு இருந்தாங்கன்னா இன்னும் அவங்களுடைய முகம் வந்து தேஜஸ் ஆகும். அண்ட் தேவையில்லாத மற்ற பிரச்சனைகளை தவிர்த்திடலாம், மற்றவங்களுடைய அந்த ஆப்போசிஷன்ஸையும் தவிர்த்திடலாம். ஸோ இந்த ஒரு ரெமடியை வந்து இந்த ஒரு தெரப்பியை ரெமடி மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறது நல்லது.
மேம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காற்று ராசிக்காரர்களுக்கான ஆன்மீக பரிகாரம் அப்படின்னாலும், அவங்க போக வேண்டிய கோவில், அவங்க இறுக பிடிச்சிக்க வேண்டிய தெய்வம் அப்படின்னாலும் அது யார் மேம்?
ஸோ இறுக பிடிச்சிக்க வேண்டிய தெய்வம் அப்படி பார்க்கும்போது மகாலட்சுமியை வந்து இறுக பிடிச்சிக்கலாம். அவங்க மகாலட்சுமி, துர்கை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து இறுக பிடிச்சிக்கும் போது அவங்களுக்கு செல்வ வளமும் சரி, தைரியமும் சரி அவங்களுக்கு நிறைய வந்து கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம பார்த்த மாதிரியே இதில் வந்து ப்ரெடிக்ஷன்ஸ் மாதிரி அவங்களுக்கான விஷயங்கள் நடக்கும், அது ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஸோ கோவில் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து காளஹஸ்தி கோவில் வந்து இவங்க போயிட்டு வரலாம். ஆந்திராவில் இருக்கக்கூடிய திருக்காளஹஸ்தி சிவன் டெம்பிள் அது வந்து போயிட்டு வரலாம். அண்ட் துர்காதேவி டெம்பிள், ஸோ இங்கே வந்து காளிகாம்பாள் கோவில் இருக்குது. இந்த கல்கட்டா காளி டெம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்சால் அங்கே கூட சில பேரால் அங்கே போகிறதுக்கு ஆக்சஸ் பண்ண முடியும் ஈஸியாக. அப்படி இருக்கிறவங்க கல்கட்டா காளி போய் வழிபட்டுட்டு வரலாம். ஸோ இந்த கோவில்லாம் போயிட்டு வந்தால் இந்த வருடம் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்.
மேம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காற்று ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி மேம்.
உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நன்றி.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
Ambedkar Academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான ஐம்பது லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.